Praise the Lord. இன்றைய சிந்தனைக்கு கதை ஒன்றை கேட்போமா? அது ஒரு tea stall, Manikandan tea stall. காலையில் நேரம், நிறைய பேர் நியூஸ் பேப்பர் படிச்சுக்கிட்டே டீ சாப்பிட்டுக்கிட்டோம், கொஞ்சம் பேர் காரசாரமாக பேசிக்கிட்டே டீ சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அங்கே தான் அந்த குட்டி பையன் வேலை செய்கிறான். அவனோட வேலை அவங்க டீ குடிச்சிட்டு வைக்கிற கிளாஸஸ்லாம் கழுவி வைக்கிறது தான். அப்படி அவங்க குடிச்சிட்டு வைக்கிற கிளாஸை அவன் எடுத்துகிட்டு போக்குள்ள அதில் கொஞ்சம் கொஞ்சம் டீ இருக்கும். அதை ஒரு கொட்டாங்குச்சியில் ஊற்றி வச்சுக்குவான். ஊற்றி வச்சுட்டு கிளாஸை கழுவி மாஸ்டர்கிட்ட வைப்பான். அவன் அப்படி கழுவி வைக்கும்போது அந்த பக்கம் ஒரு வேன் வந்துச்சு. வேன்லேருந்து நிறைய ஆம்பளைங்க இறங்குனாங்க. அதுலேருந்து ஞானசேகரன் சாரும் இறங்குறாரு. அவர் ஒரு பத்திரிகையாளர். கழுத்தில் கேமராவோடையே இறங்கி வந்து டீ பெஞ்சில் உட்கார்ந்தாரு. சார், உங்களுக்கு என்ன சார் வேணும்னு தான் பக்கத்தில் இருந்தவரை கேட்டார். அவர் ஏதோ சொல்லவும் மாஸ்டரை பார்த்து, மாஸ்டர் 2 டீ போடுங்க ஸ்ட்ராங்கா அப்படின்னு சொல்லிட்டு வேற ஏதாவது வேணுமான்னு பக்கத்தில் இருந்தவரை கேட்டார். அப்பதான் இந்த குட்டி பையன் வேலை செய்யறத பார்த்தார். டேய் இங்க வாடா அப்படின்னு கூப்பிட்டாரு. அவனும் ஞானசேகர் சார் கிட்ட போனான். என்னங்க சார் அப்படின்னு கேட்டான். என்ன ஸ்கூலுக்கு போல அப்படின்னு கேட்டாரு. திரு திருன்னு முழிச்சான். சரி, இவன் ஸ்கூலுக்கு போலன்றது அவருக்கு தெரிஞ்சிருச்சு. எதனா சாப்பிட்றியாடா அப்படின்னு கேட்டாரு. உடனே அவனுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. தான் ஈரமான கையை தன்னோட கிழிஞ்ச பனியன்ல தொடச்சிக்கிட்டே சரி சார் அப்படின்னு சொன்னான். உடனே ஞானசேகர் சார் அங்கிருந்த கண்ணாடி இதில் கேக் துண்டும் பட்டர் பிஸ்கெட்டும் இருந்ததை பார்த்தாரு. டீ மாஸ்டர்கிட்ட 2 கேக்கும் 2 பட்டர் பிஸ்கெட்டும் பேப்பரில் கட்ட சொன்னார். அவரும் கட்டி கொடுத்தோன்னே, டேய் அதை வாங்கிக்கோ அப்படின்னாரு. அவன் ஓடி போய் அதை வாங்கிக்கிட்டு ஆசையா ரொம்ப thanks sir சொல்லிட்டு வேகமாக ஓடிட்டான். போனவன் கொஞ்ச நேரத்தில் திரும்ப ஓடியாந்து அந்த கொட்டாங்குச்சியில் இந்த டீயை எடுத்துக்கிட்டு போனான். ஞானசேகர் சாருக்கு இவன் எங்கே போகிறான் எங்கே வரான் அப்படின்னு ஒரு யோசனை. இவர்கிட்ட பேசிக்கிட்டே டீ சாப்பிட்டுட்டு கொஞ்சம் எழுஞ்சி இப்படி நடந்து போய் எட்டி பார்த்தாரு. பார்த்தா இந்த டீ கடைக்கு பக்கத்துலேயே ஒரு பாழஞ்ச வீடு. அந்த வீட்டில் இந்த பையன் ஓடி போய் இன்னொரு பையன் அவன் வயசுலேயே இருக்கிறான், அவன்கிட்ட எல்லாத்தையும் கொடுக்குறான். ஞானசேகர் சாருக்கு அது என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னு ஒரு ஆசை. வேகமாக அந்த இடத்துக்கிட்ட போய் எட்டி பார்த்து, டேய் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டார். உடனே அந்த குட்டி பையன், சார் வாங்க சார்னு வாய் நிறைய கூப்பிட்டான். அது ஒரு பழைய வீடு, ஆள் இல்லாத வீடு. இவனும் அந்த குட்டி பையனும் அங்கே இருக்கிறாங்க. டேய் இங்கே என்னடா பண்ற, உனக்கு வீடு இல்லை அப்படின்னு கேட்டார். இல்லை சார், நானும் இவனும் இங்கே தான் இருக்கிறோம் அப்படின்னு சொன்னான். அவன் என்ன பண்றான் அப்படின்னு சொல்லி பார்க்கக்குள்ளதான் அவன் கால் ரெண்டும் நடக்க முடியாதுன்றதை தெரிஞ்சுக்கிட்டாரு.
சரி சரி, உன் பேர் என்ன அப்படின்னு ஆசையாக கேட்டார். என் பேர் லட்டு அப்படின்னா. என்னதுடா லட்டா? ஆமாம், எனக்கு லட்டுன்னா பிடிக்கும், அதனால நான் லட்டு வச்சுக்கிட்டேன். இவன் பேர் ஜாங்கிரி, இவனுக்கு ஜாங்கிரின்னா பிடிக்கும் அப்படின்னு சொன்னான். அவருக்கு ஒன்றும் சொல்ல தோணலை. அவர் வந்த வேலையை மறந்துடுவோமோன்ட்டு சரி சரிடா, அடுத்த முறை வந்தால் உன்னை பார்க்குறேன்னு சொல்லிட்டு வேகமாக அங்கேருந்து கிளம்பிட்டாங்க. காரணம், அவர் வந்ததோட நோக்கம் அவரோட பத்திரிகையில் ஆர்டிக்கல் எழுதணும். அதாவது காசால நடக்கிற பிரச்சனையும் அதனால சிறு குழந்தைங்க பாதிக்கப்பட்டிருக்கிறது, இதை பற்றி ஒரு ஆர்டிக்கல் எழுதணும்னு நினச்சாரு. அதுக்கு ஆண்டனி ஃபாதர் இப்போதான் சமீபத்தில் காசாலேருந்து வந்திருந்தார். அவர் இந்த ஊரில் இருக்கிறாரு. அவரை பார்த்து அதுக்கான குறிப்பெல்லாம் எடுக்கணுன்றதுக்கு தான் ஞானசேகர் வந்திருந்தார். இப்போ காரில் அந்த வேனில் ஏறி எல்லாருமா அந்த சர்ச்சுக்கு போனாங்க. அங்கே தான் ஆண்டனி சார் இருக்கிறாரு. ஆண்டனி சாரும் வாசல்லையே ஒரு சேர் போட்டு உட்கார்ந்துருந்தார் ரெடியாக. இவங்களை பார்த்தோன்னே வர சொல்லி இன்வைட் பண்ணிட்டு எல்லாருக்கும் தண்ணி கொடுங்கப்பா அப்படின்னு சொன்னார். எல்லாருக்கும் ஒரு ஒரு பாட்டில் தண்ணி வந்துச்சு. ஞானசேகர், ஃபாதர் எப்படி இருக்கீங்க அப்படின்னு பேசி அவர்கிட்ட விஷயத்தை கேட்கறதுக்கான பேச்சை தொடங்கினார். ஆண்டனி சார், நான் இப்போ நல்லா இருக்கேன், ஆனால் கொஞ்ச நாள் முன்னாடி இந்த வார்த்தை கேட்டிருந்தீங்கன்னா ரொம்ப கொடூரமான நாட்கள் அப்படின்னு சொல்லி அந்த காசால நடந்த அனுபவங்களை அவர்கிட்ட சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. ஞானசேகரும் அதை கடகடன்னு ஷார்ட் ஹேண்டில் நோட்ஸ் எடுத்துக்கிட்டாரு. எல்லாம் முடித்தோடனே, ரொம்ப சந்தோஷம் ஃபாதர், உங்ககிட்ட ஏதாவது ஃபோட்டோஸ் இருக்கா அப்படின்னு கேட்டார். அவரும் தன்னோட செல்ஃபோனில் இந்த ஃபோட்டோஸ்லாம் இவரோட நம்பரை கேட்டு அதுக்கு அனுப்பிச்சி வச்சார். ரொம்ப thanks, உங்களை வந்து மீட் பண்ணது எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு லட்டும் ஜாங்கிரியும் ஞானசேகரோட மனசில் வரவும், ஃபாதர் உங்களுக்கு ஃப்யூச்சர் பிளான் என்ன அப்படின்னு கேட்டார். உடனே ஃபாதர், உங்கள் பின்னாடி பாருங்கள் எவ்வளோ இடம் இருக்குதுன்னு, அங்கே தான் ஒரு ஆர்ஃபனேஜ் ஆரம்பிக்கலான்னு பார்க்குறேன் அப்படின்னு சொன்னார். கேட்டோன்னே ஞானசேகருக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. ஃபாதர் சீக்கிரமாக ஆரம்பிங்க, ரொம்ப சீக்கிரமா, என்கிட்ட கூட 2 பசங்க இருக்காங்க அப்படின்னு சொன்னார். ஃபாதருக்கு ஒன்றும் புரியாமல் புருவத்தை தூக்கிட்டு பார்த்தாரு. ஆமாம் ஃபாதர், இதே ஊரில் 2 பிள்ளைங்க இருக்கிறாங்க. நீங்கள் ஆர்ஃபனேஜ் ஆரம்பிக்கிறத பற்றி கூட கவலைப்பட வேணாம். நான் உங்களுக்கு வர வேண்டிய டொனேஷன் எல்லாம் வர வைக்கிறதுக்கு என்னால் ஆன உதவியை செய்கிறேன் அப்படின்னு சொன்னார். ஃபாதருக்கு அப்போ அதோட சூழ்நிலை, அந்த காரியங்கள் எதுவும் புரியல. அதுக்கப்புறமா ஞானசேகர் அங்கேருந்து கிளம்பிட்டார்.
ஆனா ஒரு காரியத்தை மட்டும் திரும்பவும் அழுத்தமா சொல்லிட்டு போனார் ஞானசேகர். ஃபாதர், தயவு செஞ்சு சீக்கிரமா அந்த வேலையில இறங்குங்க, அது சில நாட்கள்லேயே நீங்க ஆரம்பிச்சீங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாரு. தன்னுடைய ஆஃபீஸ்க்கு போன உடனே முதல் வேலையா 2 ஆர்டிக்கல் ரெடி பண்ணாரு. ஒன்று, அந்த காசா சம்பந்தப்பட்ட அந்த பிள்ளைங்களை பத்தின அந்த போர்னால ஏற்பட்ட இழப்புகள், அங்கே நடந்துட்டு இருக்கிற பிரச்சனைகள், இதெல்லாம் பற்றி ஒரு ஆர்டிக்கல் ரெடி பண்ணாரு. ஆனால் முக்கியமாக இந்த லட்டு ஜாங்கிரி அவரோட மனசை விட்டு போகாத அந்த சின்ன பிள்ளைங்களுக்கு ஏதாவது செய்யணும் அப்படின்னு அவருக்குள்ள ஒரு எண்ணம். அந்த வார பத்திரிகையோட அட்டை பகுதியிலேயே அந்த பசங்களோட ஃபோட்டோவை அவர் போட்டார். அவர் பேசிட்டு இருக்கக்குள்ளேயே அவங்க 2 பேரும் ஒரு ஃபோட்டோ எடுத்தார். அதை தான் அட்டை பக்கத்துக்கு போட்டுட்டாரு. போட்டுட்டு உண்மை சம்பவம்னு போட்டார். படிக்கிற எல்லாருக்குமே ஆர்வம் தூண்டும் இல்லையா? அதனால பிரித்து உள்ள படிக்கிறவங்களுக்கு அந்த பசங்க அந்த ஊரில் இருக்கிற நிலைமையை பற்றி ரொம்ப தெள்ள தெளிவாக போட்டு அவங்க அனாதையாக இருக்கிறத பற்றி போட்டிருந்தாரு. இதை படித்த நிறைய பேருக்கு ரொம்ப அந்த மாதிரி பிள்ளைங்களுக்கு உதவி செய்யணுன்ற ஒரு எண்ணம் வரணும் அப்படின்றதுக்காக கடைசியாக ஒரு வரி போட்டிருந்தாரு. கடல் கடந்து நடக்கிற வாரில் பாதிக்கப்பட்ட குழந்தைகளை பற்றி நம்ம யோசிக்கிறோம். அவங்களுக்கு நம்ம நிச்சயமாக போய் உதவ முடியுமான்னு தெரியல. ஆனால் நம்ம கண்ணெதிர்க்கையும் நம்ம ஊர்கள்லையும் இப்படி அநேக அனாதை பிள்ளைங்க இருக்கிறாங்க, அவங்களுக்கு நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருந்தாரு. சில பணக்காரங்க அந்த ஆஃபீஸ்க்கு ஃபோன் பண்ணாங்க. பத்திரிகை ஆஃபீஸ்க்கு ஃபோன் பண்ணி ஞானசேகரை கான்டாக்ட் பண்ணி அந்த இதுக்கு நாங்கள் ஏதாவது செய்யலாமா அப்படின்னு கேட்டாங்க. கண்டிப்பா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் ஆண்டனி ஃபாதரோட ஃபோன் நம்பரை கொடுத்துட்டாரு. அப்புறம் என்னங்க, ஆண்டனி ஃபாதரும் ஆஃபனேஜ் ஆரம்பிச்சிட்டாரு. லட்டுவும் ஜாங்கிரியும் அங்கே சேர்ந்து படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ லட்டு ஜாங்கிரியோட பேரு லட்டு ஜாங்கிரி இல்லைங்க, ஆல்பர்ட் ஆண்டர்சன். ஆமா பாருங்க, கர்த்தர் அவங்களுக்கு எவ்வளோ பெரிய அனுகிரகம் பண்ணாரு. நீங்க கூட அப்படி துக்கத்தோடு இருக்கீங்களா? பைபிள்ல ஒரு அழகான வசனம் இருக்குதுங்க. அவர்களை தேற்றி அவர்கள் சஞ்சலம் நீங்க அவர்களை சந்தோஷப்படுத்துவேன்னு சொல்லியிருக்காரு. ஹாப்பியா இருங்க. God bless you all.